வணக்கம் மக்களே, விஜய் ரிப்போர்ட்டுக்காக நான் விஜித்ரன். என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து இன்றைக்கு ஊடக சந்திப்பு ஒன்று நடத்தியிருந்தாங்க. இந்த ஊடக சந்திப்புல உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஒரு கொள்கலன் தொடர்பாக தான். இப்ப இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கொள்கலன் தொடர்பாக போதைப்பொருள் சம்பந்தமான விடயம் வந்து சமூகத்துல மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா இருக்கிறது. இந்த விடயம் உங்களை எல்லாருக்கும் தெரியும், நம்ம திருப்பி திருப்பி அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது தொடர்பாக ஒரு ஊடக சந்திப்பு நடத்தியிருந்தாரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள். இலங்கையில போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் அமைப்பதற்காக கொழும்பு துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்ட கொள்கலன் தொடர்பான விடயத்துல வந்து தங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் சம்பந்தப்பட்டு இருப்பதன் காரணமாக வந்து சம்பந்தப்பட்ட நபர்கள் அனைவருமே கட்சியின் அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கப்பட்டிருப்பதாக நாமல் ராஜபக்ச, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து இன்றைக்கு ஊடக சந்திப்பில் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த ஊடக சந்திப்பில் ஒரு முக்கியமான விடயம் ஒன்று தெரிவிச்சிருந்தாங்கன்னு சொன்னா, உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இந்த கொள்கலன், அதாவது கொழும்பு துறைமுகத்துக்கு வருகை தந்திருந்த கொள்கலன் தொடர்பாக மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை பாராளுமன்றத்துல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைய ஊடக சந்திப்புல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து அது தொடர்பாக ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. என்னன்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் கொள்கலன் தொடர்பாக வைத்த கருத்தோட தான் உடன்படுவதாக, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வைத்த கருத்து உண்மையா இருக்குமோ என்று சொல்லி தான் சந்தேகப்படுவதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து இன்றைக்கு ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவிச்சிருந்தார்.